ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் Test Batch schedule இன்றைக்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். அதான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இருந்தாலும் மீண்டும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோவை வந்து எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அதுக்கும் பிறகு விருப்பம் உள்ள மாணவர்கள் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் நவம்பர் மூணு மயங்கொலி சொற்கள் அந்த பிடிஎஃப் வந்து தந்துடுவேன். இது வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், இதை ஏன் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, இரு பொருள் தரும் ஒரு சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொற்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அகரமுதலி அதுலேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. மயங்கொலி சொற்களை பொ பொறுத்த வரைக்கும் ஒரு சிலது வந்து தமிழ் அகரமுதலியில் மிஸ் ஆகுது. அதனால் இதை பொறுத்த வரைக்கும் இது நிறைய இடத்துல நிறைய பிடிஎஃப்ல போய் தான் கேட்குறாங்க. அதனால் இது எந்த இடத்துலையும் வந்து நமக்கு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தமிழ் அகரமுதலி, சென்னை பல்கலைக்கழக பேரகராதி, அப்புறம் வந்து சொற்பிறப்பியல் பேரகராதி, அதாவது அந்த சென்னை பல்கலைக்கழக பேரகராதியில் உள்ளது தான் சொற்பிறப்பியலும் இருக்கும். இருந்தாலும் ஒரு கிராஸ் செக் பண்ணணும் அதில், ஓகேவா? அது அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு அகராதி, டோட்டலாக அஞ்சு அகராதிலேருந்து வந்து இதை நான் தொகுத்து தரேன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து தொகுக்கிறது மிக மிக கடினம். அதனால் இதை ஃபஸ்ட்டு வந்து நான் எடுக்கலாம்னு இந்த டாப்பிக்கை எடுத்திருக்கேன். நான் வந்து இது ரொம்ப க கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறேன். இப்போ டைரெக்டாக வந்து நீங்கள் ஆட்சி சொல் அகராதியை படிங்கன்னு நான் சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோம், அங்கே ஏதாவது ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறையும் போது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் மயங்கொலி சொற்கள் வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. அதனால் நான் எந்த இதுவும் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இத்தனை அகராதியை வந்து ரெஃபர் பண்ணலாம்னு ரெஃபர் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். அதனால் இது வந்து நீங்கள் தயவு செய்து என்னால் படிக்க முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து படிங்க. ஒரு டைம் படிச்சிங்கன்னா கஷ்டமாக தான் இருக்கும். இதை ரெகுலராக சும்மா ரீடிங் விட்டுக்கிட்டே வாங்க, அது ஒரு கட்டத்தில் வந்து உங்கள் மைண்டில் நின்றுரும். அதனால் ரொம்ப எடுத்ததும் பயப்படாதீங்க. டெய்லி நான் கொடுக்குறத அன்னைக்கு மட்டும் ஒரு ரீடிங் விட்டுருங்க. அதே மாதிரி ரெகுலராக ரீடிங் விடும்போது ரீடிங் விடும்போது கண்டிப்பாக அது உங்கள் மைண்டில் செட் ஆகும். ஓகேவா? ஓகே, அடுத்தது மருத்துவ கலைச்சொற்கள் நவம்பர் நான்கு. இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ கொஸ்டின் அதை வந்து அனலைஸ் பண்ண வரைக்கும் மருத்துவ டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு எக்ஸாம்லேயும் அவங்க கேட்டிருக்கிறது வந்து டிசீசஸ் அதுதான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து கேட்டீங்க, நான் வந்து அன்னைக்கு மருத்துவ கலைச்சொற்கள் ஐம்பது பேஜஸை பத்து பேஜஸாக வந்து உங்களுக்கு வந்து நான் சுருக்கி தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது எப்படி வந்து எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நீங்கள் பத்து பேஜஸாக வந்து சுருக்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து உங்களை மருத்துவ டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த பிடிஎஃப்லேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம்.
வேணும்னா நம்ம வந்து நான் ஆட்சி சொல் அகராதி ப்ரூஃப் காமிச்சிருப்பேன். ஆனாலும் அதில் இப்போ இப்போ பொறுத்துக இருக்குது அப்படின்னா அதில் நாலு ஆப்ஷன் இருக்குன்னா ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் வந்து ஆட்சி சொல் அகராதியில் இருக்கும், அதை வச்சு கெஸ் பண்ணி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஆனாலும் ஃபுல்லாக அவங்க எடுக்கிறது எதில் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் எடுக்கிறாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா மருத்துவ டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டுமே ஒரு பன்னெண்டாயிரம் கலைச்சொற்கள் நானூறு பக்கம் பன்னெண்டாயிரம் கலைச்சொற்கள் இருக்குது. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே பன்னெண்டாயிரம் கலைச்சொற்கள்னால் இப்போ ஒம்பது பத்து டிபார்ட்மெண்ட் படிக்கணும்னா கஷ்டம். அதனால் நான் என்ன பண்ணேன், நீங்கள் டோட்டலாக படிக்கலைன்னு விட்டுட்டு போகிறதுக்கு அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த டிசீசஸை மட்டுமாவது நான் எடுத்து தர்றேன், அதை படிங்க அப்படின்னு தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்போது அந்த பன்னெண்டாயிரம் சொற்களில் நான் டிசீசஸை மட்டும் எடுக்கணும். இதுவும் வந்து ஒரு கடினமான ஒர்க்கு தான். ஆனால் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஆழம் அறியாமல் காலை விடாதே அப்படின்னு. நான் வந்து ஆழம் தெரிஞ்சே இறங்கியிருக்கேன், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இறங்கியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணணும். ஓகேவா? இப்போ இதை நான் கொடுத்தேன் அப்படின்னா ஒன் டேயில் இந்த முந்நூறு சொற்களை எப்படி படிக்கிறது, எனக்கு ஷார்ட்கட் தாங்க அப்படிங்கிறீங்க. ஷார்ட்கட் தர்றதுன்னா இந்த ஒர்க்குக்கே எனக்கு கடுமையாக டைம் பிடிக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு பேஜஸை எடுங்க, அதில் உள்ள டிசீசஸ் வேர்ட்ஸை மட்டும் தனியாக எடுங்க, எவ்வளோ டைம் ஆகுதுங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த மயங்கொலி சொற்கள், மயங்கொலி சொற்கள் நீங்கள் எல்லா அகராதியையும் பார்க்கலனாலும் ஒரு சாம்பிளுக்கு தமிழ் அகர முதலி அதை மட்டும் எடுங்க. எடுத்துட்டு அந்த மயங்கொலி சொற்களை மட்டும் தொகுத்து பாருங்கள். ஓகேவா? அதனால் மிக கடினமான ஒர்க்கு தான் இது. இதில் இறங்கியிருக்கேன். நான் ஷார்ட்கட் தருவேன்னு இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லலாம், பட் அதை வந்து கரெக்டாக கொண்டுக்கிட்டு போகணும். டைம் இருந்தால் மட்டும் தருவேன். ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து நான் ஷார்ட்கட் தருவேன்னு உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் என்னால் வந்து இங்கே மெட்டீரியலும் ரெடி பண்ண முடியாமல் ஷார்ட்கட்டும் ரெடி பண்ண முடியாமல் போயிடும். அதனால் வந்து நான் கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மெட்டீரியல் தந்துடுவேன். ஷார்ட்கட்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, ஆனாலும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு படிச்சிங்கன்னா வெரி வெரி ஈஸி. அது எப்படி புரிஞ்சு படிக்கிறது? அதாவது நீங்கள் வந்து டைரெக்டாக மனப்பாடம் பண்ணிங்கனாலும் கஷ்டம், அதே சமயம் அத்தனை கலைச்சொற்களுக்கும் ஷார்ட்கட் வச்சு படிச்சிங்கனாலும் கஷ்டம், மறந்துடும். எப்படி மறந்துடும்? எவ்வளோ தான் நீங்கள் ஷார்ட்கட் வச்சு படிச்சிங்கனாலும் மறந்துடும். அப்போ எப்படி புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னா, நம்ம எப்படி வந்து தமிழ் சொற்களை வந்து பிரித்து எழுதுகிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி ஆங்கில சொற்களையும் நீங்கள் பிரித்து பிரித்து மீனிங் புரிஞ்சுக்கும் போது அது நிறையா வார்த்தைகளுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு க்ளூவாக செயல்படும். எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்களேன், இப்போ இங்கிலீஷில் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ், அதாவது முன்னோட்டு பின்னோட்டு எழுத்துக்கள்னு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த அப் அப்படின்னா விலகி, அவே ஃப்ரம், வெளியே அப்படிங்கிற மீனிங்கில் வரும்.
இப்போது டக் அப்படிங்கிறது கொண்டு செல்லுதல், டர் அதாவது ஓஆர் டர் அப்படின்னா செய்பவர். இங்கே வந்து எதை குறிக்குது அப்படின்னா செய்பவர் என்னன்னா தசை. அதுக்கான மீனிங் பாருங்க, உடலின் மைய கோட்டிலிருந்து ஒரு உறுப்பை வெளியே விலகி கொண்டு செல்லும் தசையை குறிப்பது. இப்போ வந்து நமக்கு இந்த ஆப் அப்படிங்கிற இந்த ப்ரிஃபிக்ஸ் சொல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து வரும்போது இந்த க்ளூ, அதாவது என்ன, இந்த விலகி செல்லுதல் வெளியே செல்லுதல் அப்படிங்கிற அந்த க்ளூ வச்சு நீங்கள் அதை அடிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் அதுக்கு வந்து ஷார்ட்கட்டும் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டை விட இந்த மாதிரி நீங்கள் பிரித்து புரிஞ்சு படிக்கும்போது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், அப்பன்னா விலகி டக்குன்னு அகட்டு, அப்பன்னா அப்படின்னா அப்பு. இப்போ டக்குன்னு டக்டர் அப்டக்டர் அப்பன்னா விலகி டக்குன்னு அகட்டு. ஓகேவா? அதே மாதிரி இது மாதிரி நிறைய சொற்கள் இருக்கும், பின்னட்டு எழுத்துலேயும் நிறைய சொற்கள் இருக்குது. அது மாதிரி அது வந்து நிறைய இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஆர்த்தரைட்டிஸ். இப்போ இதை வந்து பிரிங்க, ஆர்த்தர் அப்படின்னா மூட்டு, இட்ஸ் அப்படிங்கிறது அலர்ஜி அல்லது வீக்கம், வலி, அந்த மாதிரி மீனிங்கில் வரும். ஓகேவா? அலர்ஜி, வீக்கம், வலி. ஓகே, இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி முடியும் போது இந்த இது வந்து சஃபிக்ஸு பின்னொட்டு எழுத்து, இந்த மாதிரி முடியும் போது அந்த நோய்கள் எப்படி தான் இருக்கும், அலர்ஜின்னு இருக்கும், வலின்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு க்ளூ மாதிரி வச்சுக்கலாம். இது இது மாதிரி இதை வச்சு நீங்கள் நிறைய வார்த்தைகளை வந்து அடிக்க முடியும். ஓகேவா? இதுக்கு நீங்கள் வந்து ஷார்ட்கட்டை விட இப்படி பிரித்து படிக்கிறது நல்லது. இது பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனால் அலர்ஜிக்கு மருந்து கொடுப்பாங்க, ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனால் அலர்ஜிக்கு மருந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இது வந்து ஷார்ட்கட்டு. ஷார்ட்கட்டு நான் வந்து விளக்கமாக ரெடி பண்ணுறேன், ஷார்ட்கட்டும் ரெடி பண்ணுறேன். ஆனால் என்னால் வந்து சைமல்டேனியஸாக கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் வந்து எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா மெட்டீரியலுக்கு. எனக்கு டைம் கிடைக்கிற போது ஷார்ட்கட்டு நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொகுத்து தருவேன். அதனால் நான் இந்த இடத்துல வந்து ஷார்ட்கட் தருவேங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மெட்டீரியல் தருவேன். ஏன்னா நான் வந்து இது ரொம்ப கடினமான ஒர்க்கு, நான் உங்கள்கிட்ட வாயை விட்டுட்டு அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகேவா? ஓகே, அடுத்தது பாருங்கள், உவமை தொடர்கள். நம்ம வந்து அடுத்தது வந்து உவமை தொடர்கள். இது பார்த்தோன்னா நம்ம அன்னைக்கே சொன்னோம். நமக்கு என்ன பண்ணுறாங்க, உவமை தொடரில் வந்து டைரக்டாகவும் பொருள் கேட்குறாங்க. அந்த இதில் உள்ள ஒரு சொல்லை எடுத்து அந்த பர்டிகுலர் சொல்லுக்கான பொருளும் கேட்குறாங்க.
ஓகேவா? அது மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ உவமை தொடர்கள் பழமொழிகள்லாம் பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுக்கிட்ட இருக்குது. அப்போ இவ்வளோத்துக்கும் நான் உங்களுக்கு வந்து பொருள் எடுத்து கொடுக்கணும். அந்த டோட்டல் பொருள் ப்ளஸ் சொல்லுக்கான பொருள், இது ரெண்டையும் நான் எடுத்து கொடுத்துட்டேன்னா இதுக்கான மைய கருத்தை தான் அவங்க கேட்குறாங்க சிம்பிள் வேர்டில். ஓகேவா? அதனால் இப்படி நான் எடுத்து கொடுத்துட்டேன்னா மைய கருத்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து மறக்கவும் மறக்காது. ஒரு டைம் ரீடிங் பண்ணிங்கனாவே போதுமானது. இதே மாதிரி தான் பழமொழிகளுக்கும் எடுக்கிறேன். அதாவது ஃபுல் பொருள், அந்த சொல்லுக்கான பொருள். ஓகேவா? ஓகே, இப்படி தான் வந்து நம்மளுடைய இது வந்து மெட்டீரியல் இருக்கும். அடுத்த டே வந்து பழமொழிகள், அடுத்த டே வந்து பழமொழி நானூறில் உள்ள பழமொழிகள். ஓகேவா? அப்புறம் சண்டே அன்னைக்கு டெஸ்ட்டு. இந்த ஆறு இது டேயில் நம்ம படித்ததை சண்டே அன்னைக்கு டெஸ்ட்டு. அதே மாதிரி வீக் டூ மறு ரொட்டேஷன் பார்ட் டூ வரும். அடுத்தது அடுத்த சண்டே அன்னைக்கு டெஸ்ட்டு. தேர்டு வீக் அன்னைக்கு ரிவிஷன். இந்த ஃபஸ்ட்டு டூ வீக் உள்ளது ரிவிஷன். ஆனால் தேர்டு வீக் அன்னைக்கு நான் மருத்துவ கலைச்சொற்கள் பார்ட்டு த்ரீ வந்து சேர்த்துருப்பேன். ஏன் வந்து பார்ட்டு த்ரீ சேர்த்துருக்கேன் அப்படின்னா கலைச்சொற்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். இதே மாதிரி நான் சொல்கிறபடி நீங்கள் பிரித்து பிரித்து படித்தா கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக முடிக்கலாம். நான் முடிஞ்ச அளவு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அடுத்தது ஃபோர்த்து டே அன்னைக்கு மறு ரொட்டீன். இதே மாதிரி தான் வந்து நம்மளுடைய டெஸ்ட்டு வந்து போகும். ஒன் மந்த்துக்கு ரெடி பண்ணேன். ஃபீஸ் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. எல்லாருமே வந்து குறைச்சிக்க சொல்லி சொல்கிறீங்க. நீங்களே என்ன பண்ணுங்கன்னா, என் என் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்களே என்ன பண்ணுங்கள், ஓமை தொடர் அந்த பிடிஎஃப், பழமொழிகள் அந்த பிடிஎஃப்பை எடுத்து ஒரு பக்கத்துக்கு மட்டும் அதுக்கான பொருளை தேடுங்க. அதே மாதிரி மருத்துவ கலை சொற்கள் ஒரு பக்கத்துக்கு மட்டும் அந்த நோய்களை வந்து எடுத்து எழுதி பாருங்கள். மயங்கொலி சொற்கள் ஒரு பக்கத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நான் சொல்கிற ஐந்து அகராதியிலேருந்து அந்த மயங்கொலிகளை தேர்ந்தெடுத்து எழுதி பாருங்கள். எந்த அளவுக்கு கடினமான ஒர்க்கு, எவ்வளோ வந்து நான் இதில் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. GPay நம்பர் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பேமெண்ட் பண்ணிவிட்டு Telegram link வந்து கீழே கொடுத்துருப்பேன். அந்த Telegram லிங்குக்கு உங்களுடைய பேமெண்ட் screenshot ஷேர் பண்ணி விடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஃபீஸு வந்து செவன் ஃபிஃப்டி. கீழே வந்து GPay நம்பர் கொடுத்துருக்கேன். அதை பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டுக்கான screenshot Telegram லிங்குக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நான் வந்து இப்போ வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லிட்டேன். அப்படியே புரியலைனாலும் திரும்ப வீடியோவை வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கால் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஏன்னா நான் மேக்ஸிமம் வீடியோவில் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோ வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஓகே ஓகே நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.